இந்த அக்சஸ் BS6 வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்ற கம்ப்ளைண்ட்டு. நம்ம கரண்ட்டை செக் பண்ணி பார்த்தா ஓகே தான் இருந்துச்சு. நம்ம ஃபியூல் பம்பில் ப்ரெஷர் வருதான்னு பார்த்தோம், அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. சரி, இதே ப்ரெஷர் இங்கே இன்ஜெக்டருக்கு நம்ம கிக் பண்ணுறப்போ வருதான்னு பார்க்குறோம். இப்போ கிக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சொட்டு கூட தெளிக்கலை. நம்ம என்ன தான் கிக் பண்ணி பார்த்தாச்சு, நம்ம செல்ஃபை போட்டும் பார்த்தாச்சு, ஒரு சொட்டு கூட தெளிக்கவே இல்லை. ஸோ நமக்கு இது வந்து இன்ஜெக்டர் போச்சா இல்லை வயரிங்கில் பிரச்சனையா ECM பிரச்சனையா நம்ம இதை பார்க்குறதுக்குள்ளே நமக்கு ஒரு பெரிய தலைவலி இருக்கும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இதை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட ஒரு மெத்தட் பண்ணோம். அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. நம்ம அந்த ஃபியூயல் பம்ப் டெஸ்டரை வந்து அதே மாதிரி இது இன்ஜெக்டர் டெஸ்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ அந்த ஃபியூயல் பம்ப் டெஸ்டர்லேயே நமக்கு இன்ஜெக்டர் லைன் வந்திருக்கும். ஸோ அந்த இன்ஜெக்டர் லைனை இதில் கொடுத்தோம்னா இன்ஜெக்டர் ஸ்ப்ரே ஆகிறது உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது, இன்ஜெக்டர் நமக்கு அப்போ நல்லா இருக்குது. ஃபைனலி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து வயரிங்கில் தான் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. ECM to injector வர லைன் நமக்கு கட் ஆயிருந்துச்சு, அதை சரி பண்ணிட்டோம். வண்டி கரெக்டாகிடுச்சு, சூப்பராகிடுச்சு. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.